பனித்துளிகள் மே பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு வெகு சிறப்பான வாழ்க்கை. கொடுக்கப்பட்ட வசனம் ஒன்று பேதுரு இரண்டு பனிரெண்டு. அவர்களுக்குள்ளே நல்நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். ஆஸ்திரேலியாவின் மிகச்சிறந்த மருத்துவ நிபுணரான கேத்ரின் ஹெம்லினை குறித்து பத்திரிகையில் வெளியான அவருடைய இரங்கல் செய்தியின் மூலம் தெரிந்து கொண்டேன். குழந்தை பிறப்பின் போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படும் பெண்களை தாக்கும் ஒரு வகையான மகப்பேறு வியாதிக்கு சிகிச்சை அளிக்கும் உலகில் முதல் மருத்துவமனையை எத்தியோப்பியாவில் நிறுவியவர்கள் இந்த கேத்ரினும் அவருடைய கணவரும். அதில் அறுபது ஆயிரத்திற்கும் அதிகமான பெண்களுக்கு சிகிச்சை அளித்த பெருமை இவரையே சாரும். மருத்துவ சேவை புரிந்து கொண்டிருந்த தன்னுடைய தொண்ணூத்தி இரண்டாம் வயதிலும் தன்னுடைய ஒவ்வொரு நாளையும் தேநீர் கோப்பையுடன் வேத பாடத்துடன் தொடங்குவது கேத்ரினின் வழக்கம். அவரை பேட்டி எடுத்தவர்களிடம் தான் தேவன் கொடுத்த வேலையை செய்யும் ஒரு சாதாரண விசுவாசி என்று பதிலளித்தார். அவருடைய சிறப்பான வாழ்க்கையிலிருந்து மேன்மையான பாடத்தை கற்றுக்கொண்டதற்கு நான் பெருமைப்படுகிறேன். ஏனெனில் புறஜாதியர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல்நடக்கையுள்ளவர்களாயும் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று ஒன்று பேதுரு இரண்டு பனிரெண்டு வேதவசனத்தின்படி விசுவாசிகளை வாழ தூண்டும் வெகு சிறப்பான வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கிறார். நம்மை அந்தகார இருளிலிருந்து அழைத்து அவருக்கு சொந்தமாக்கி கொண்ட தேவனுடைய ஆவியின் வல்லமையினால் நம்முடைய சேவைகளை எல்லாம் வல்லமையுள்ள விசுவாச சாட்சிகளாக மாற்ற முடியும். தேவன் நமக்கு கொடுத்துள்ள வாஞ்சையையும் திறமைகளையும் அர்த்தமுள்ளதாய் மாற்றக்கூடிய வகையிலும் தேவ ஜனத்தை அவரண்டை திருப்புவதற்கு அவர்களை நேர்த்தியாக பயன்படுத்துவோம். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பதில், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். தேவன் உங்களை எதை செய்வதற்கு அழைத்தார் என்று நினைக்கிறீர்கள்? அதை இயேசுவின் நாமத்தில் எப்படி செய்வீர்கள்? இந்த நாளுக்குரிய செய்தியை கேட்ட உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். யாவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள்.